எல்லாருக்கும் என்னோட வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான தகவலோடு உங்களை வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேர்தல் சூடுபிடித்திருக்கிறது. எந்த நிமிடமும் இன்னும் ஒரு வாரம் 10 நாட்களில் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட உள்ளன. அநேகமாக ஏப்ரல் மாதம் தொடங்கி மே மாதம் வரை தேர்தல்கள் நடந்து மே மாத இறுதியிலே புதிய அரசு பதவியேற்கும் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இதற்கிடையே தேர்தல் பிரசாரம் சூடு பிடித்த ஒரு வேளையிலே வந்து ராகுல் காந்தி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். நேற்று பிரதம மந்திரி மோடியுடைய ஜாதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து சொல்லி அவருடைய ஜாதியை கிட்டத்தட்ட தாக்கி பேசுவதாக ராகுல் காந்தி செய்த ஒரு பேச்சு செய்திருக்கிறார். மோடி என்பது ஒரு ஜாதி பெயர். அந்த மோடி வந்து ஓபிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள். தெலி என்ற ஒரு பரந்து விரிந்த ஜாதி சமூகத்தை சேர்ந்த பலருக்கு அந்த மோடி என்ற பெயர் இருக்கிறது. அந்த தெலிங்கிறது வந்து ஒரு ஜாதி பெயர். எப்படி நம்ம ஊரில் வந்து நாடார் செட்டியார் என்று இருக்கிறதோ அதே போல் வடக்கேவும் மேற்கு இந்தியாவிலுமே வந்து இது தெலிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாதி. அந்த ஜாதி வந்து ஓபிசி கம்யூனிட்டியாக அரசாங்கத்தால் பல ஆண்டுகளுக்கு முன்பு, பல பத்தாண்டுகளுக்கு முன்பு மாற்றப்பட்டது. எப்படி ஒவ்வொரு மாநிலத்திலுமே வந்து அவ்வப்போது வருகின்ற கோரிக்கைகளுக்கு ஏற்றவாறு இந்த ஜாதி பெயர், ஜாதிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து ஒரு பிரிவிலிருந்து வேறு பிரிவுக்கு மாறுது, ஓபிசியிலிருந்து ஓபிசியாக மாறுது, ஓபிசியிலிருந்து பழங்குடியினராக கூட ஒரு சில சமயம் வந்து மாற்று உத்தரவுகள் பிறப்பித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு அரசு ரீதியாக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு, அந்த உத்தரவு வந்து மோடி வந்து முதல்வரான பின் அவருடைய குறிப்பிட்ட ஜாதியை வந்து ஓபிசி ஜாதியாக ஆகிவிட்டார் என்று ஒரு கிட்டத்தட்ட பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி நேற்றைக்கு வைத்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டு வைத்த ஒரு சில மணி நேரங்களிலேயே வந்து பாஜக பெரிய அளவில் இந்த குற்றச்சாட்டை மறுத்தது மட்டுமல்லாமல் ராகுல் காந்தி வந்து தரங்கட்ட அரசியல் செய்வதாகவும் ஜாதி அரசியலை கையில் எடுத்திருப்பதாகவும், எப்படி இந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தல்களிலே வந்து எப்படி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேஸ்ட் சென்சஸை வந்து பெரிதுபடுத்தி வாக்கு பெற முயற்சி செய்தாரோ அதே அடிப்படையிலே ஜாதி ரீதியாக இங்கு மக்களை பிளவுபடுத்தி குழப்பத்தை ஏற்படுத்துவது ஒன்றுதான் ராகுல் காந்தியோட நோக்கம் என்று தெளிவாக பாரதிய ஜனதா கட்சியும் பல எதிர்க்கட்சிகளும் சொல்லியிருக்கின்றன. இதில் வந்து பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகள், அந்த இந்தியா கூட்டணி எதிர்க்கட்சிகள், இந்தியா கூட்டணிங்கிறது எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறது என்று தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட இந்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து, குறிப்பாக காங்கிரஸ் அதில் பெரிய அளவில் மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்கும் நேரத்திலே வந்து நரேந்திர மோடியுடைய 10 ஆண்டு கால ஆட்சிக்கு எதிராக ஒரு மாற்று அரசு திட்டம், ஒரு ஆல்டர்னேட்டிவ் கவர்னன்ஸ் பிளான் என்பதை இவர்கள் முன்னெடுக்க முடியாமல் கிட்டத்தட்ட திணறிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பலரும் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து இந்த இந்தியா கூட்டணி ஏற்படுத்திய காலத்தில் வந்து அந்த இந்தியா கூட்டணிங்கிற பேரே வந்து ஒரு பெரிய பரபரப்பை, சலசலப்பை ஏற்படுத்தியது. உறுதியாக இந்த இந்தியா கூட்டணி வந்து மோடியுடைய மூன்றாவது வெற்றியை தடுத்து நிறுத்தும் என்ற எண்ணத்திலே தான் இந்த கூட்டணி உருவானது என்று பலரும் கருதினார்கள். ஆனால் மெல்ல மெல்ல இந்த இந்தியா கூட்டணியானது வலுவிழந்து விட்டது. பல மூத்த தலைவர்கள், குறிப்பாக பீகாரில் நிதிஷ்குமார், அதே போல் உத்தரப்பிரதேசத்திலே ஒரு சில கட்சிகள், இப்படி பல்வேறு முக்கியமான கட்சிகள் வந்து இந்த இந்தியா கூட்டணியை விட்டு பிரிந்து விட்டது மட்டுமல்ல, பல மாநிலங்களிலுமே உள்ள பெரிய கட்சிகள், குறிப்பாக மேற்கு வங்கத்திலே மமதா பானர்ஜி, இப்போ நம்ம சொன்னது போல பீகாரில் நிதிஷ்குமார், உத்தரப்பிரதேசத்தில் வந்து ராஷ்டிரிய லோகதளம், கேரளாவில் வந்து இடது ஜனநாயக முன்னணி, இவங்க எல்லாமே வந்து அந்த உள்ளூரிலே வந்து காங்கிரஸோடு ஒரு கூட்டணிக்கான பேச்சே கிடையாது, காங்கிரஸுக்கு தொகுதிகளை கூட ஒடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தான் இப்போது இந்தியா கூட்டணி இருக்கிறது. இந்த நிலையிலே வந்து கடந்த 1-2 காலமாக மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட அதனையும் மோடியும் இணைத்து பேசியே வந்து ராகுல் காந்தி பிரசாரம் செய்து வந்திருக்கிறார் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. அதன் மீது அயல்நாட்டிலிருந்து வந்த குற்றச்சாட்டுகள், உள்நாட்டிலே வந்து அரசியல் சாயம் கலந்த குற்றச்சாட்டுகள், அதனையும் மோடியும் நெருக்கமாக இருக்கிறார்கள், இப்படி பலவாறான ஒரு அடிப்படையற்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி மோடியை வந்து இந்த ஆங்கிலத்தில் இருந்து டிஸ்கிரெடிட் செய்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க ரெப்யூட்டேஷன், அவங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவது என்று சொல்லலாம். இல்லைன்னா அவங்க பேரை வந்து முடிஞ்ச அளவுக்கு கெடுக்கலாம் மக்களுடைய மத்தியிலே என்ற ரீதியிலாகத்தான் காங்கிரசுடைய அரசியல் பயணம் 1-2 காலமாகவே நடந்து வருகிறது. இன்னுமே சொல்ல போனால் பல மாநிலங்களிலேயுமே வந்து இது ஒன்றை தவிர வேறு எந்த துருப்புச்சீட்டுமே காங்கிரஸுக்கு கிடைக்க இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஒன்று இந்த மோடி அதானி இணைப்பை பற்றி பேசுவது, அப்படி இல்லைன்னா வந்து இலவசங்களின் அடிப்படையிலே வந்து ஆட்சியை பிடிப்பது. எப்படி வந்து கர்நாடகத்தில் வந்து நூற்றுக்கணக்கான இலவசங்களை வந்து உறுதி செய்து வாக்குறுதியாக கொடுத்து ஆட்சிக்கு வந்தார்களோ, அதை போலவே வந்து இப்போது நாடு முழுவதுமே அந்த மாடலை வந்து அவங்க பிரதிபலிப்பார்கள், மீண்டும் அதை செய்வார்கள் என்பது மட்டுமல்ல, மோடியை வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குவது, தொடர்ந்து தாக்குவது என்பதை வந்து ஒரு அரசியல் ஆயுதமாகத்தான் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன சொல்ல போனாக்க, இந்த அரசியல் ஆயுதம் வந்து எந்த விதமான அரசியல் பயனையும் தரவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு காரணம் வந்து பெருவாரியான மக்கள் வடநாட்டிலே குறிப்பாக வந்து மோடி அப்படிங்கிற ஒரு அந்த பர்சனல் தனிப்பட்ட நபரை வந்து தாக்கி பேசுவதை விரும்பவில்லைங்கிறது மட்டுமல்லாமல் அந்த சார்ஜஸ் எதுவுமே ஒட்டல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது கிட்டத்தட்ட இந்த 5 மாநில தேர்தலில் வந்து தெளிவாகவே தெரிந்து விட்டது எதிர்க்கட்சிகளுக்கு, குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு தெரிந்து விட்டது. இன்னும் சொல்லப்போனால் வந்து காங்கிரஸ் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தினுடைய ரேவந்த் ரெட்டி, அதே போல பல மாநிலங்களிலே வந்து அதானியுடைய முதலீடுகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன, அதானியுடைய திட்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆக அதானியை பொறுத்தவரை வந்து எப்படி ரிலையன்ஸில் அம்பானி அவர்கள் போல பெரிய முதலாளிகள் இந்த நாட்டிலே இருக்கிறார்களோ, அதை போல் அதனையும் ஒரு முதலீட்டாளர், அதனை ஒரு பெரிய முதலீட்டாளர், பல்லாயிரக்கணக்கானோருக்கு வேலை கொடுக்கும் ஒரு தனியார் ஸ்தாபனமே ஒழிய எப்படி எந்த தனியார் ஸ்தாபனத்திலுமே குழப்பம் இருக்க முடியுமே, தவறுகள் இருக்க முடியுமோ அதை போலத்தான் இந்த நிறுவனங்களும் இருக்கிறது. அதற்கான சட்ட நடவடிக்கைகளை வந்து அரசு அப்போது எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் வந்து ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக அமெரிக்காவிலிருந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை கொண்டு வந்து இந்த அதானி நிறுவனத்தினுடைய அந்த ஸ்டாக் மார்க்கெட்டிலே பலத்த அடி வாங்க வைத்தார்கள். அப்படி இருந்தும் கூட அவற்றிலே அந்த குற்றச்சாட்டுகள் பெரும்பாலான பொய்யான குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது நிரூபணமாகிவிட்டது. ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரை இந்த அதனுடைய ஸ்டாக்ஸ் எல்லாம் மீண்டுமே வந்து உயரிய மட்டங்களுக்கு போக ஆரம்பித்து விட்டது. ஆக இந்த அதானி துருப்புச்சீட்டு வந்து வேலைக்காகவில்லை என்பதை புரிந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியினர், குறிப்பாக ராகுல் காந்தி தரப்பு, இப்பொழுது வந்து இந்த ஜாதி அடிப்படையில் வந்து குழப்பத்தை விளைவிப்பது, குறிப்பாக இந்த நாடு முழுவதும் ஜாதி கணக்கெடுப்பு கொண்டு வருவோம் என்று சொல்லுவது, அது மட்டுமல்ல இப்பொழுது வந்து பிரதமருடைய ஜாதி சர்டிஃபிகேட், அவருடைய கேஸ்ட் சர்டிஃபிகேட்டை வந்து அதனுடைய கிரெடிபிலிட்டி, அதனுடைய அடிப்படைத்தன்மையை வந்து கேள்வி கேட்பது, இது போன்ற குழப்பமான விஷயங்களை வைத்துத்தான் இவர்கள் வந்து பிரசாரம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நாம் ஏற்கனவே சொன்னது மாதிரி வந்து ஏற்கனவே அரசு தரப்பிலும் அதே போல பாஜக கட்சி தரப்பிலும் இன்னுமே சொல்லப்போனால் வந்து இவர்கள் குற்றம் சுமத்துகின்ற அந்த குஜராத் மாநிலத்திலே வந்து அந்த துறைக்கு மந்திரியாக இருந்த நரஹரி அமீன் என்பவர் ஒரு மிகப்பெரிய பேட்டி நேற்று கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியிலே வந்து ராகுல் காந்தி வந்து இந்த ஓபிசி கம்யூனிட்டி, தெலி கம்யூனிட்டியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துவதுதான் ராகுல் காந்தியுடைய வேலையாக போய்விட்டது என்றும் தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த பிரச்சனை இனிவரும் நாட்களில் வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னும் பெரிய அளவிலே கையில் எடுக்கும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. ஆக ஒவ்வொரு முறையும் வந்து இந்த ஜாதி அடிப்படையிலான குற்றச்சாட்டுகளை எடுத்து வைப்பது, ஜாதி சென்சஸ் பற்றி பேசுவது, இவற்றெல்லாம் வந்து எந்த விதமான வெற்றியும் அரசியல் ரீதியாக கிடைக்கவில்லை என்று இருப்பினும் கூட காங்கிரஸ் கட்சியும் குறிப்பாக ராகுல் காந்தியும் மீண்டும் மீண்டும் அதையே செய்து கொண்டிருப்பது, அந்த பொலிட்டிக்கல் பேங்க்ரப்சி என்ற ஒரு ஆங்கில பிரயோகம் இருக்கிறது. அதாவது அரசியல் ரீதியாக ஒருவரை எதிர்கொள்வதற்கு எந்த விதமான ஆயுதம் இல்லாமல் நிராயுதமானியாக நிற்கும் பொழுது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சேற்றை அள்ளி வீசி அந்த நபருக்கு அவப்பெயர் வந்துவிட்டு அதனால் நமக்கு வாக்குகள் கிடைக்குமா என்ற முயற்சிகள் செய்வதாகத்தான் காங்கிரஸ் கட்சியுடைய நிலைமையாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் வந்து இந்த ஜாதி துருப்புச்சீட்டை கையில் எடுப்பது வந்து வரும் நாட்களில் வந்து காங்கிரஸ் கட்சி இன்னும் பல பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதுதான் உண்மையும் கூட. எப்படி காங்கிரஸ் கட்சியில் வந்து ராகுல் காந்திக்கு அட்வைசர்ஸாக இருப்பவர்கள், அவருடைய பேச்சுக்களை எழுதி கொடுப்பவர்கள்லாம் வந்து எப்படி இது போகிற பெரிய விஷயங்களில் வந்து கொஞ்சமும் கவலைப்படாமல் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பேசுவதற்கான ஒரு அடிப்படை முகாந்திரங்களை ஏற்படுத்துகிறார்கள் என்று தெரியவில்லை.
இன்னும் சொல்லப்போனால் வந்து இது போன்ற விஷயங்களை செய்வது வந்து தென்னாட்டிலே வேண்டுமென்றால் ஓரளவுக்கு எடுபடக்கூடும். குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா இந்த இரண்டு மாநிலங்களில் வந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற பிம்பம் இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆக இங்கே வந்து அது ஓரளவுக்கு எடுபடலாமே தவிர வடக்கு மாநிலங்களிலே, மேற்கு மாநிலங்களிலே வந்து அது மேலும் பெரிய பின்னடைவை வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ராகுல் காந்தியுடைய இந்த பேச்சுக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படி அரசியல் செய்வது என்று தெரியாமல் திக்கு தெரியாத காட்டில் இருப்பதை போன்ற ஒரு நிலைமையிலே காங்கிரஸ் கட்சி இருக்கிறது என்பதும், அதைவிட குறிப்பாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் வந்து ராகுல் காந்திக்கு வந்து இது சரி, இது தவறு, இது சரியான அரசியல், இது தவறான அரசியல் என்ற ரீதியிலே கூட எடுத்துச் சொல்வதற்கு வழியில்லாமல் இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு தேர்தலில் வெற்றி பெற எந்த எல்லைக்கும் போவார்கள் என்ற அடிப்படையிலே இந்த மாதிரி விஷயங்களை வந்து பெரிய அளவில் அவர்கள் அரசியல் ஆயுதமாக்கி வரும் நாட்களிலே தேர்தல் பிரச்சாரம் செய்வார்கள். அதனால் காங்கிரஸ் கட்சிக்கு மேலும் சிக்கல்கள் தான் வலுக்கக்கூடுமே தவிர இந்த மாதிரி நடவடிக்கைகளால், இந்த மாதிரி பிரச்சாரங்களால் எந்த விதமான ஆதாரமும் ஆதாயமும் காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பதிவிலிடுங்கள். உங்கள் நேரத்துக்கு நன்றி. மீண்டும் ஒரு முறை நான் உங்கள் வேறொரு காணொலியை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.